சுவாச பை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு சுருங்கி காணப்படும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து தூசிக்குள்ளே, புகைக்குள்ளே, டஸ்ட்டுக்குள்ளே இந்த மாதிரிலாம் போகும்போது ரிப்பீட்டடாக ஆஸ்மாட்டிக் அட்டாக்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருது. மருத்துவம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கரெக்டான வைத்தியம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் வந்து திரும்ப வராது. கிளைமேட்டிக் சேஞ்சு இல்லாட்டி எக்ஸ்டர்னல் ஃபியூச்சர்ஸ்னால திரும்ப திரும்ப அவங்களுக்கு அந்த ஆஸ்மாட்டிக் அட்டாக் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த ஆஸ்மா இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக நுரையீரலுக்குள்ள சளி வந்து இருக்குன்னு தான் அர்த்தம். சளியும் நம்மளுக்கு இந்த நுரையீரலும் நம்மளுக்கு சுருங்கி காணப்படுறதுனால தான் நம்மளுக்கு மூச்சு தடைப்படல் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. ஆஸ்மா வந்து நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக நம்மளுக்கு வந்துட்டே இருக்குது. ஒரு தடவை வந்துச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப அடுத்து ஏதாவது குளிர்ச்சியாக பொருட்கள் எடுத்துக்கிறாங்க, இல்லாட்டி குளிர் காற்றுக்குள்ளே போயிடுறாங்க, இல்லை அவங்களோட இம்யூனிட்டி பவர் நம்மளுக்கு குறையிறப்போ இந்த மாதிரி டைம்லலாம் வந்து அவங்களுக்கு திரும்ப திரும்ப வருது. ஒரு சில பேர்த்துக்கெலாம் தூசிக்குள்ளே, புகைக்குள்ளே, டஸ்ட்டுக்குள்ளே இந்த மாதிரிலாம் போகும்போது ரிப்பீட்டடாக ஆஸ்மாட்டிக் அட்டாக்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருது. நார்மலாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு சித்த மருத்துவத்தில் மருத்துவம் எடுத்துக்காதவங்க நவீன மருத்துவத்தில் எடுத்துக்கிறாங்க, இல்லை அந்த டைம் மட்டும் கம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி எடுத்துக்கிறாங்க, இல்லாட்டி ஏதாவது இன்ஹேலர்ஸ் இந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டைம் சப்ரஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப கிளைமேட்டிக் சேஞ்சு இல்லாட்டி எக்ஸ்டர்னல் ஃபியூச்சர்ஸ்னால திரும்ப திரும்ப அவங்களுக்கு அந்த ஆஸ்மாட்டிக் அட்டாக் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஏன்னா சுவாச குழாயில் ஏற்பட்டிருக்க மாற்றங்கள், அந்த மாறுதல்கள் எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்கும். அது வந்து சரியாயிருக்காது. அதனால தான் அவங்களுக்கு திரும்ப திரும்ப வருது. ஆனால் நம்ம சித்த முறைப்படி நம்ம மருத்துவம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கரெக்டான வைத்தியம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் வந்து திரும்ப வராது. ஏன்னா ஆஸ்மா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு சுவாச பை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு சுருங்கி காணப்படும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து சுவாச குழாய் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி நம்மளுக்கு நேரோ ஆயிருக்கும், டைட்டாக இருக்கும். அது சுவாச குழாயில் நம்மளுக்கு சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு அமைப்புனால நம்மளுக்கு வந்து சுவாசம் வந்து நம்மளுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒன்ஸ் நம்மளுக்கு இன்ஃப்ளமேஷன் ஆயிடுச்சு அப்படின்னாலும் ஈஸ்னோஃபில் கவுண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிரும். அந்த ஈஸ்னோஃபில் கவுண்ட்டும் வந்து சேர்ந்துட்டு நம்மளுக்கு மேலும் சுவாச குழாய் வந்து நம்மளுக்கு டேமேஜ் பண்ணி கொடுக்கும். அப்படி சுவாச குழாய் நம்மளுக்கு டேமேஜ் ஆச்சு, சுவாச குழாயில் அந்த உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு லைனிங் மாதிரி இருக்கும், அந்த மியூக்கஸ் லைனிங்கும் நம்மளுக்கு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா மியூக்கஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். சளி மாதிரி ஒரு கோழை வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். அந்த கோழை வந்து இருக்கக்கூடிய பாதி இடங்களை வந்து அதுவும் சேர்ந்து நம்மளுக்கு அடைச்சிக்கும். அதனால தான் ஆஸ்மா பேஷண்ட் வந்து மூச்சு கஷ்டப்பட்டு விடுறாங்க, ஒரு மாதிரி திணறாங்க, மூச்சு விடுறதுக்கு திணறாங்க. ஒன்றுமே கிடையாது. ஆஸ்மா அப்படின்னாவே நம்ம நார்மலாக நம்ம சுவாசிக்கிற கூடிய சுவாசத்தை வந்து நம்மளால சரியா எடுக்க முடியாது. ரொம்ப திணறி திணறி எடுப்பாங்க, ரொம்ப இழுத்து எடுப்பாங்க, ரொம்ப சிரமப்பட்டு எடுப்பாங்க. இதுதான் நம்ம ஆஸ்மா அப்படின்னு சொல்றோம். இந்த ஆஸ்மா இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பா நுரையீரலுக்குள்ள சளி வந்து இருக்குன்னு தான் அர்த்தம். சளியும் நம்மளுக்கு இந்த நுரையீரலும் நம்மளுக்கு சுருங்கி காணப்படுறதுனால தான் நம்மளுக்கு மூச்சு தடைப்படல் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்குலாம் ஆஸ்மா பேஷண்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து இருமல் வந்து வறட்டு இருமல் மாதிரி ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த வறட்டு இருமல் மாதிரி ஏற்பட்டது அப்படின்னாலும் நுரையீரலுக்குள்ள சளி வந்து கோர்த்துட்டு ரொம்ப ஹார்டாக ரொம்ப டென்ஸாக அடர்த்தியாக கோர்த்துட்டு ரொம்ப இறுகல் தன்மையாக இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு வந்து ட்ரை காஃப் வருது.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி தான் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கும். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 07305744144.